அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம கேரளா ஒட்டி உங்களுக்கு வந்து பாலக்காடு கணவாய் ஃபுல்லாக தேனி இந்த சைடு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து பந்தல் காய்கறி வந்து உங்களுக்கு வந்து சித்திரப்பட்டம் போட்டது வந்து மேக்சிமம் வந்து ஒன்று வந்து பிக்கிங் ஸ்டேஜில் இருக்கும், ஒன்று வந்து கொடி ஏறிக்கிட்டு இருக்கும். இப்போ வந்து அந்த பாகலில் வந்து மழை பெய்யும் போது உங்களுக்கு மெயினாக வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சானம் தான் வரும். என்னென்ன பூஞ்சானம் வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேல் சாம்பல், இப்போ இலை மேலே உங்களுக்கு பவுட்ரு சர்ஃபேஸாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அடி சாம்பல், இப்போ இலை நுனியிலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு பழுப்பாட்டம் வரும். அதே மாதிரி வந்து இலையில ஒரு புள்ளி இருக்கும், ப்ரௌன் புள்ளி உங்களுக்கு மஞ்சளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக்கிங் ஸ்டேஜாக இருக்கும்போது ரொம்ப மழை பெஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயில் ஒரு புள்ளி வரும். அதே மாதிரி இது வந்து வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடியில் வந்து உங்களுக்கு வந்து மழை பெய்ய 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 உங்களுக்கு வந்து அது வந்து பரவிக்கிட்டே இருக்கும். பரவும் போது உங்களுக்கு வந்து செடியில் வந்து பச்சையத்தை இழந்துரும். அதே மாதிரி வந்து பச்சையம் இழக்கும் போது உங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி இருக்காது. அதனால் வந்து செடி வந்து நல்லபடியான அடுத்த க்ரோத் வராது, ஈல்டு லாஸ் ஆகும். இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன காம்பினேஷனில் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம், என்ன ஃபங்கிசைடு அடிக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பூஞ்சானம் மேல் சாம்பல் ப்ளஸ் புள்ளி ப்ளஸ் காய்ப்புள்ளி, இதுக்கு வந்து ஒரு ஃபங்கிசைடு. அதே மாதிரி அடிப்பழுப்புக்கு தனி ஃபங்கிசைடு. ஏன் ரெண்டுக்குமே ஒன்று கேட்காதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆல்டர்னேரியா, அது வந்து பைட்டோப்தரா. அதனால் வந்து ரெண்டுக்கும் வந்து வேற வேற ஃபங்கிசைடு தான் ஸ்ப்ரே பண்ணணும். இதுக்கு வந்து என்ன ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மேல் சாம்பல் புள்ளி இதுக்கு வந்து Miravis Duo. அதே மாதிரி அடிசாம்பல் வந்து ரொம்ப அதிகப்படியாக இப்போ 4 நாள் தொடர்ந்து மழை பெய்யும் போது டக்குன்னு வெயில் அடித்தா உங்களுக்கு வந்து பழுப்பு அட்டாக் ஆகும். அப்போ என்ன ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Acrobat, Miravis Duo, Acrobat first combination நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாவது காம்பினேஷன் என்ன போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேட்டிவோவும் அது கூட வந்து நீங்கள் வந்து மெலோடி டியூவும் போகலாம். அதே மாதிரி ஒரு மூணாவது காம்பினேஷன் மெரிவானும் அது கூட வந்து நீங்கள் வந்து ரிடோமில் இது மாதிரி போகலாம். இது ஒரு 3 காம்பினேஷன் நல்ல காம்பினேஷன். மழை விட்டதுக்கப்புறம் இதை அடிங்க. மெயின்லி உங்களுக்கு வந்து பவுட்ரு எல்லா நோயுமே வந்து இந்த மருந்தில் கட்டுப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.